Hi friends, welcome to my channel. என்னங்க எடுத்து வாழைப்பூ காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுவேன்றது தான். எப்படி சில பேர் வாழைப்பூ க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், நமக்கு தனித்தனியாக வரும். ஆனால் இந்த மெத்தடில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அது கொத்து கொத்தாகவும் நமக்கு பூ கரெக்டாக வரும். நமக்கு கட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும், க்ளீன் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இதை மாதிரி உங்கள் நீங்கள் டைல்ஸ் தரையாதுன்னா இது மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டுங்க. ஒன்றுக்கு ரெண்டு பேப்பர் கூட போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டுக்கிட்டு இதை மாதிரி வேகமாக நீங்கள் மேலே நான் ஃபஸ்ட்டு எடுத்து உங்களுக்கு காமிச்சிருவேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை மாதிரி தட்டினீங்கன்னா தரையில் நல்லா வேகமாக தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி வந்து விழுந்துடும் உங்களுக்கு. இதை மாதிரி விழும்போது உங்களுக்கு பேப்பர் கிழிஞ்சுதுன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இதை மாதிரி செஞ்சு பா வைங்க. ரொம்ப நமக்கு வந்து இப்போ கொத்து கொத்து அப்படி வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதை எப்படி முழுசாக எடுக்கிறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி ரெண்டு கை ரெண்டு கையிலையும் கீழே நாலு விரலை இந்த ரெண்டு கையிலையுமே நான் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு இதை மாதிரி தூக்குனீங்கன்னா இதை மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நல்லா திரும்பி கவனிங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மேலே வந்து இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கையாலையும் இப்படி தூக்கி விட்றேன்னா, ஆனால் ரெண்டு கையிலுமே கட்டை விரல் மேலே தான் இருக்குது. இப்போ எடுக்கும்போது பாருங்கள், கட்டை விரல் பின்னாடி இருக்கும், முன்னாடி நாலு விரலையும் வச்சுட்டு இதை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கும். இதை மாதிரி எடுக்கும்போது நமக்கு கரெக்டாக தூக்கி விட்டு இப்படி எடுக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பூவிலேருந்து கூட ஒரு இது கூட நமக்கு கீழே விழாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொத்து கொத்தாக நமக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஓரளவு அந்த ஸ்டேஜ் செஞ்சுட்டோம். இப்போ அடுத்து செய்யும்போது பார்த்தா அதுமாதிரி முழுசு முழுசாக வராது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நமக்கு அந்த பூ இருக்கிற இடம் இதை மாதிரி கரெக்டாக நமக்கு விழும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி பாருங்கள், பாதி பாதியாக விழுந்தாலும் நமக்கு இதை மாதிரி கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் எடுத்து நான் திரும்பி இந்த பாதியாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் அதே மெத்தடு தான். நம்ம அடியில் தூக்கி விட்டுட்டு மேலே மேலே வந்து பின் பக்கம் கட்டை விரலை வச்சுக்கோங்க, முன் பக்கம் நாலு விரலையும் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த ஸ்டேஜும் முடிச்சிட்டோம். இப்போ இன்னொரு சின்னதாக எடுத்துன்னும் போது இதை மாதிரி அடியில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து விட்டுட்டு இப்போ தட்டுங்க. இப்போ தட்டினாலும் நமக்கு கொத்தாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இருக்க சின்னதாக வரும், ஆனால் அந்த பூ இருக்கிற வரைக்கும் நமக்கு முழுசாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி எடுத்துட்டு இன்னுமே இப்போ சின்னதாக எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன்னா இந்த ஸ்டேஜில் அப்படியே கட் பண்ணிவிடுவேன். அப்போ வந்து அடியில் இருக்கிற தோலை மட்டும் நல்லா நீக்கி விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதை மாதிரி நான் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நான் க்ளீன் பண்ணி அப்படியே கொத்து கொத்தாக இருக்கா. நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பூ வந்து கொத்து கொத்தா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது நான் வந்து இதை எப்படி நான் க்ளீன் பண்ணுவேன், எப்படி இருக்குது, அதில் நரம்பு எடுப்போம் இல்லையா, அந்த நர நரம்புன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த இதை எப்படி எடுப்போன்றதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்களேன், க்ளீன் பண்ண பிறகு சும்மா எங்கள் பாப்பா இதை மாதிரி அடுக்கி வச்சு பார்த்துட்டு இருந்தா. இப்போ எப்படி பண்ண பாருங்க, இதை மாதிரி ஒரு கையில் வச்சுட்டு நம்ம உள்ளங்கையால் இன்னொரு கை, ஒரு கையில் பிடிச்சிருக்கோம், ஒரு கையில் உள்ளங்கையால் ஃபுல்லாக நீங்கள் தீர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். தீர்த்தும் போது இப்போ வந்து அந்த நரம்பும் அந்த குடல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இதை மாதிரி எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இது ரெண்டு பேர் தான் எடுப்போம். சில பேர் அந்த கீழே இருக்கிறத எடுக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவோம். இதை மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம உள்ளங்கையால் தீர்த்தும் போது நமக்கு பூவெல்லாம் விரிஞ்சு வந்துடும். அதனால் நம்ம எல்லாமே இதை மாதிரி செய்ய வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அதனால தான் நான் கொஞ்சம் சில இடத்துல வீடியோ ஸ்லோவாகவும் காமிச்சிருக்கேன், சில இடத்துல ஸ்பீடாகவும் நான் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக காமிச்சா உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப லாங்காக போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மாதிரி உள்ளங்கையால் தீர்த்தனதால நமக்கு ரொம்பவே ஈஸியாக அதை எடுக்க வந்துடுச்சு. இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாத்தையுமே எடுத்தேன். இதை மாதிரி எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டேன். அதுக்கு இல்லாமல் வாழைப்பூ ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். என்ன எப்பயும் சொல்கிறதா நினைக்காதீங்க. பொதுவாக பொதுவாக வந்து பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்தில் இது சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அறுசுவையில் துவர்ப்பு ரொம்பவே முக்கியம் இல்லையா? இப்போ நான் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டேன். அடுத்து நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்களேன். கட் பண்ணும்போது நான் எப்பயும் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுவேன் இல்லையா, அந்த கட்டையிலையும் கட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது கரை போகாதுன்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு சின்னதாக இந்த கட்டையை நான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம பின்பக்கத்தை கையால் பிடிச்சி இப்படி கட் பண்ணும்போது நமக்கு கொத்தாக இருக்கும், நம்ம கட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களேன், இதை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி தான் நான் கட் பண்ணுவேன். பாருங்கள், உங்களுக்கு இது ரொம்ப மெத்தட் ஈஸியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மண் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இது ஃபுல்லத்தையும் நான் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்கள் வாழைப்பூவை க்ளீன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.